ஹாய் ஹலோ, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings video கொடுத்துருக்கோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்யாணோட வளையல் கலெக்ஷன்ஸ், அப்புறம் தாலி கொடி எல்லாம் தான். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பேங்கிள் பார்க்க போயிருந்தோம். பேங்கிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்டிக் ஜுவல்லர்ஸ் தான் இருந்துச்சு. பேங்கிள் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பேங்கிளே வந்து மூணு பவுன், ரெண்டரை பவுன் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் கையில் போட்டிருக்கும் போது எனக்கு தெரியாது ஃபஸ்ட்டு இது தங்கம் அப்படின்ற மணி. அப்போ நான் கவுரிங்காக இருக்கும் போல் அப்படின்ற மணிலாம் நினச்சிருந்தேன். ரொம்ப நாள் சென்று தான் எனக்குமே தெரிஞ்சிச்சு இதெல்லாம் வந்து ஆண்டிக் ஜுவல்லரி, இது கலரே இப்படி தான் அப்படின்ற மணி. அதுக்கப்புறமா தாலி கொடி பார்க்க போயிருந்தோம். தாலி கொடியெலாம் ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இந்த பால்ஸ் வச்ச மாடலாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் ஸ்டோன், அப்புறம் க்ரீனோட ரோஸ், ரோஸோட ஒயிட் கலரு, அப்புறம் அதில் சாமி படம் போட்டது, லட்சுமி அம்மா படம் போட்டது அப்படின்னு நிறையா இருந்துச்சு. பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் கையில் எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து சவரன் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. நாங்கள் எவ்வளோ எடுக்க போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு சவரன் தான் பார்த்தோம். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா எட்டு சவரன் இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஹெவி வெயிட்டாகவும் இருந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அம்மா வந்து பால் சுவிட்ச மாடல் நான் பார்க்க சொல்லி இருக்கும்போதே அது வந்து வேஸ்டேஜ் வந்து நாற்பது பர்சன்ட் இருந்துச்சு. ஸோ அதனால அம்மா வந்து கிட்டத்தட்ட அதே நாற்பத்தி ரெண்டாயிரரூவா நாற்பதாயிரரூவா அந்த ரேஞ்ச் வந்துச்சு. அதனால அம்மா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அரைப்பவன் காசு அதில் போகுது, வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, நார்மல் முறுக்கு கொடி தான் போ பிடிக்கும் அவங்களுக்கு. அதனால நார்மல் முறுக்கு கொடி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அஞ்சு பவுனுக்கு நாங்கள் எடுக்க போனனால அதில் கூட குறைய ஆறு பவுன் எட்டு பவுன் இப்படி இடை இடையில இடையில இருந்துச்சு. ஸோ அவங்க காமிச்சிக்கிருந்தாங்க. இந்த மாடல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கொடி மாடல். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினோரு சவரன் இருந்துச்சு. பதினோரு சவரன் பார்வைக்கு அது நமக்கு தெரியாது. ஏன்னா பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டாக இருந்துச்சு ரொம்ப. ஏன்னா கொடி டைப் அப்படின்றனால ரொம்ப கெட்டியாக வந்துருந்துச்சு. எனக்கு அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா செயின் கலெக்ஷன்ஸு நிறையா இருந்துச்சு. ஒரு பவுனில் இருந்தே பார்த்திங்க அப்படின்னா கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. முறுக்கு கொடி ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அஞ்சு சவரனுக்கு வந்து நார்மல் முறுக்கு கொடி அமைஞ்சிச்சு. ஸோ அதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எவ்வளோ ரேட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அம்மாவோட மூணு பவன் கா கொடியை வந்து கொடுத்துட்டு தான் நாங்கள் எடுக்க போயிருந்தோம். ஸோ மூணு பவனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து உருக்குனாங்க. உருக்கி எடுக்கும்போது கா பவனுக்கு தக்கன வந்து எங்களுக்கு லெஸ் ஆகிட்டு. ஏன்னா அம்மா ஆல்ரெடி போட்டிருந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு பவன்லேயே வந்து கொஞ்சம் இலக்கமான முறுக்கு கொடி. அப்போ அது வந்து இலக்கமாக இருக்கும்போது அதில் வந்து அழுக்கு வந்து நிறையா சேரும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இது பண்ணிவிட்டு அவ்வளோதான் எடுத்திருந்தாங்க. ரெண்டே முக்கால் பவுன் தான் எடுத்திருந்தாங்க. உருக்கி அவ்வளோதான் இருந்துச்சு. அதே போல் ஹாரம் கலெக்ஷன்ஸ் வந்து நான் பார்க்க அம்மாவை கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கேயும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ் இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து மூணு பவனுக்கு நெக்லஸ், அஞ்சு பவனுக்கு ஹாரம் அப்படின்னு வந்து ஸ்டார்ட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு அந்த டைப்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே போல் அதில் க்ரீன் கலர் இந்த டைப் வந்து அந்த சூப்பராக இருந்துச்சு. அந்த லட்சுமி அம்மா உருவம் போட்டிருந்தது. அது வந்து ரொம்ப க்யூட்டாகவே இருந்துச்சு. அதே போல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பண்ணுற நார்மல் நிறையா பேர்கிட்ட நம்மள்ட்ட இருக்கும் அந்த மாடலு. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இந்த ரோஸ் கலர் பால்ஸ் வச்சதெல்லாம் ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. அப்போது ரொம்ப பெருசாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ரன் ஆகுமா அப்படின்ற மாதிரி நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நல்லா ரன் ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் போயிருந்த அன்றைக்கி காசு மாலை நான் பார்க்குறதுக்காக கேட்டிருந்தேன். கொஞ்சம் லேட்டாகும் வர, இனிமேல் தான் கலெக்ஷன்ஸ் வரும், ஆல்ரெடி இருந்தது போயிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஃபோட்டோ மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு போவோம் அப்படின்றதுக்காக பார்த்தோம். ஒரு டைப் பார்த்திங்க அப்படின்னா கேரளா ஜுவல்லர்ஸ் அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரத ரதமாக தொங்க போட்டிருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் பால்ஸ் வச்சது பாருங்களேன், இதுதான் நான் சொன்னேன் ஆல்ரெடி சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. சரி சீட்டு போட்டு நம்ம பையை எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு வந்திருந்தேன். எனக்கு தெரிஞ்சு எல்லா கலெக்ஷன்ஸுமே கல்யாணில் சூப்பராக இருக்கும். பட் வந்து ஜிஎஸ்டி அது இதுன்னு போட்டு கொஞ்சம் பில் எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி தெரியும். உங்களுக்கு எப்படி எந்த ஜுவல்லர்ஸ் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.